Hi friends, welcome to Lakshmi Tamil. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 ஆக போகுது. அதாவது கரெக்டாக 7:45 ஆக போகுது. நான் வந்து டிஃபன் பண்ணிகிட்ருக்கேன். என்ன டிஃபன் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அரிசி உப்புமா தான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எங்கள் 2 பேருக்கு அரிசி உப்புமா, பவிக்கு வந்து இட்லி சாம்பார் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா பவிக்கு வந்து சாம்பார் இன்னொரு அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு. அவனுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் அந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். இட்லி வந்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கஷாயம் போட போகிறேன் இந்த கிண்ணத்தில்.
என்னன்னு பெரிய வேலை.
இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே காய்ச்சல், சளி, ஜுரம் அந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து கஷாயம் போடலான்னு சொல்லிட்டு என்னென்ன எல்லாம் போட போகிறேன்னா, இதில் இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை, அப்புறம் கற்பூரவள்ளி இலை, துளசி, அப்புறம் வந்து பப்பாளி இலை, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் அந்த தண்ணியில் வடிகட்டிட்டு அந்த தண்ணியில் நாட்டு சக்கரை போட்டு குடிக்க வேண்டியது தான். ஸோ வந்து இதில் ஆல்ரெடி மஞ்சள் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணுறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தொட்டியில் வச்ச வெத்தலை ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து வெத்தலையை சேர்த்துக்கிறது கற்பூரவள்ளி இலை ஒரு 3 இலை பிச்சு இது மாதிரி சேர்த்து.
அடுக்கிறேன். வந்து
மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி இலை. ஸோ நாங்கள் அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இலையை வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக அப்படியே பிச்சு அதில் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
பார்த்திங்கன்னா
பார்த்திங்கன்னா துளசி அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து மிளகு சீரகம் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். பொடிச்ச மிளகு சீரகத்தை இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வந்து அடுப்பை பற்ற வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜுரம், சளி அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.